Welcome to Sakthi talks. இன்று ஒரு சிறிய கதை. ராமன் அப்படின்ற ஒரு பையன் ஒரு நாள் காட்டு வழியாக நடந்து போயிட்டு இருந்தான். வழியில் ஒரு வயசான தாத்தாவை பார்த்தான். அவர் ஒரு கல்லை தூக்கி வச்சு பார்த்துட்டு இருந்தாரு. அதை பார்த்த ராமன் கேட்டான், இந்த கல்லை நீங்கள் எவ்வளோ நேரம் இப்படியே பார்த்துட்டு இருப்பீங்கன்னு. அதுக்கு அந்த தாத்தா சிரிச்சுக்கிட்டே, இந்த கல்லுக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட ராமனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கல்லுக்குள்ள ரகசியமா, எப்படி அப்படின்னு கேட்டான். தாத்தா கல்லை ராமன் கையில் கொடுத்து, இந்த கல் உன்னை மதிக்கிறவங்க கையில் ஒரு பொண்ணாக தெரியும், அதே மதிக்காதவங்க கையில் அது ஒரு சாதாரண கல்லாக தான் தெரியும் அப்படின்னு சொன்னார். ராமன் அந்த கல்லை எடுத்துக்கிட்டு ஒரு கற்கள் கடை வியாபாரி கிட்ட போகிறாரு. அவர் அந்த கல்லை பார்த்துட்டு, இது வெறும் சாதாரண கல் தான், இதுக்கு ஒரு 10 ரூபா தரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஒரு நகைக்கடை வியாபாரி கிட்ட போகிறாரு. அவர் பார்த்துட்டு, ஆஹா, இது ஒரு நல்ல கல், இதுக்கு ஒரு 100 ரூபாய் வரையும் தரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட ராமனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த கல்லை தாத்தாட்டையே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு, இந்த ஒரே கல்லுக்கு எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி விலை சொல்கிறாங்கன்னு சொன்னான். அதை கேட்ட தாத்தா, இதுதான் இந்த கல்லோட ரகசியம் அப்படின்னு சொன்னார். இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, சரியான இடம்தான் உண்மையான மதிப்பை நமக்கு காட்டும். எல்லாரும் நம்மளை ஒரே மாதிரி புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்மளை மதிக்கிற இடத்த நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். இந்த கதையில் வர கல் மாதிரி தான் நம்மளோட மதிப்பு என்றைக்குமே குறையாது. ஆனால் நம்ம இருக்கிற இடம்தான் அதை வெளிக்காட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.